ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ தான் நான் வந்து எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுந்திரிச்சிருக்கேன். நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒன்று வாங்க போகிறேன். ஒரு பொருள் வந்து நான் வந்து வாங்க போகிறேன். அது என்னன்னு பார்க்குறீங்களா? அது தாங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து கார் வாங்க போகிறேன் மக்களே. கார் வந்து லோன் ப்ராசஸாக வாங்க போகிறேன். அலே புரோட்டா புரோட்டான்ட்டு இருடா, நான் ஏதாவது சொன்னால் ஏதாவது ஒன்று பண்ணணும்னா தானே எவனாவது நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. போடா. என்ன வாங்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கார் தாங்க வாங்க போகிறேன். என்ன கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் டாப் மாடல் தாங்க வாங்க போகிறேன். என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌனில் தான் நான் வந்து கார் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்து கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் டாப் மாடலில் நல்ல கெத்தாக பெரிய காராக தான் எடுக்கணுன்ட்டு நானும் மாமாவும் வந்து ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ மாமா என்ன சொன்னாங்க, சரி டீசல் பெட்ரோல் வந்து அதிகமாக வந்து கொடுக்காது, ஒவ்வொரு கார் வந்து 12 13 அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துட்ருக்கு. மேக்ஸிமம் வந்து கார்காரன் வந்து 15 கொடுக்கும் 16 கொடுக்கும் அப்படின்னாவே கார் வந்து கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா 10 12 தான் கொடுக்கும். ஸோ ஹோண்டா அமேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20 19 20 கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா 17 18வது கொடுக்கும், கிலோமீட்டர் வந்து கொடுக்கும். அதனால் வந்து ஒரு மணி நேரமாக நானும் மாமாவும் வந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறமேட்டுக்கு மாமா எனக்கு வந்து எங்கள் மாமா செலக்ட் பண்ணுறது தாங்க எனக்கு கரெக்டாகவும் ஆகும், அந்த ஃப்யூச்சரில் எனக்கு வந்து செட்டாகவும் ஆகும். அதனால் வந்து நான் வந்து ஹோண்டா அமேஸே செலக்ட் பண்ணியாச்சு. நேற்று வந்து லோன் ப்ராசஸ் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அதையும் வந்து முடிச்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஏதோ வந்து இது கேட்டிருந்தாங்கப்பா, அது என்னது பேங்க்கில் வந்து ஸ்டேட்மெண்ட் கேட்டிருந்தாங்க. நான் இப்போ தான் எழுந்திரிச்சேன், இப்போ தான் எழுந்து காரண்டி பயலுகளா இங்கே தான் சுற்றிக்கிட்டே அலைவானாக்கா தான் வாங்கலையே, போக வேண்டியதானே. லோன் ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்டேட்மெண்ட் வந்து எடுக்கணும், அதுக்கு டைம் இல்லை. இன்றைக்கி என்ன கிழமைன்னு தெரில, டைம் இல்லை எனக்கு. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது மக்களே. வரும் 12ஆம் தேதி இல்லைன்னா இந்த மாதத்துக்குள்ளார நான் வந்து கார் எடுத்துருவேன். அந்த கார் எடுத்துகிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுவேன். நான் நிஜமாலுமே கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு நான் வந்து வீடியோ போடுவேன் மக்களே. நம்மள்ட்ட வந்து அப்படியே கட்டுற அளவுக்கு வந்து நம்மள்ட்ட வந்து அந்த மாதிரி வசதிலாம் நம்மள்ட்ட கிடையாது. நான் வந்து ரொம்ப அழுதுட்டு கிடந்தேன், மாமா அந்த ஓட்டக்கார்லேயே நம்ம வந்து போயிட்டுருக்கேன் மாமா, எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது, நீங்கள் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மாமா எப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து டக்குன்னு வந்து செய்யவே மாட்டாங்க. அவங்க நிறைய யோசிப்பாங்க, நிறைய நிறைய திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறமேட்டுக்கு ஒரு நாள் வந்து டக்குன்னு வந்து வா கார் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடப்பாவி கார் எடுப்போம்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு அப்புறம் இந்த இது வேறு சமயபுரத்துக்கு மொட்டை அடிக்கிறது வேறு இருந்ததா, சமயபுரத்துக்கு மொட்டையை அடிச்சுட்டு கையோட கையாக வந்து ஷோரூமுக்கு போயிட்டு காரை செலக்ட் பண்ணோம். ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு கார் செலக்ட் பண்ணுறதுக்கு. அதனால் ஹோண்டா ஷோரூமுக்கு போனோம். ஹோண்டா ஷோரூமில் பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காங்க அம்மா காரு, சும்மா சூப்பராக இருந்தது. இந்த எலிவேட் மாடல் தான் வந்து வாங்கலான் இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு கார், நல்லா உயரமாக இருந்துச்சு. உக்காந்துட்டு போகிறதுக்குலாம் அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. அந்த கார் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் அதாவது எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்ன எல்லாம் பெரிய கார் தான் வேணும்னு வந்து எல்லாம் நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? அதனால் மாமா என்ன சொல்லிட்டாங்க, இல்லைப்பா அது வேணாம், நமக்கு நம்ம என்ன அடிதடி பிரச்சனை இதுக்காக போயிட்டுருக்கோம், நம்ம ஆளுங்களெல்லாம் தூக்கி போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கோமா, அதுக்கு தான் இன்னொரு கார் இருக்குது. அப்புறம் இதுக்கு மேலே எர்த்திக்கான்னு சொல்லிட்டு ஒரு கார் இருக்குது. ஸோ ஒரு 2 கார் இருக்கனால என்ன பண்ணிட்டாங்க, வேணாம் பெரிய கார்லாம் இருக்குதானே, உனக்கு வந்து டீசெண்டாக வந்து போயிட்டு வர்றதுக்கு இறங்குறதுக்கு உனக்கு ஒரு கார் நல்ல கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டாப் மாடல் வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த காரு செலக்ட் பண்ணியாச்சு மக்களே. இப்போ வந்து 12ஆம் தேதி வந்து கார் வந்துடும். அட்வான்ஸ் வந்து ஒரு 1 2 அந்த மாதிரி கட்டிட்டு மீதி அமௌண்ட்டை வந்து லோன் ப்ராசஸ்ஸு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் லோன் கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காருக்கு மேலே லோன் வேணுமா மேடம், லோன் வேணுமா மேடம் கேட்குறாங்க. காரே பார்த்தீங்கன்னா 10-12 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் காருக்கு மேலே 18-17 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அந்த கதையே வேணாம். ஏற்கனவே வீடு கட்டினதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் 12 லட்ச ரூபா பாக்கி இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எனக்கு அந்த கடனையும் இந்த கடனையும் ஒன்றா வந்து கட்ட முடியாது. கட்ட முடியாதுங்கிறனால ஐயோ காருக்கு உண்டான பேமெண்ட்டு மட்டும் நீங்கள் எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதனால் சரி ஓகே மேடம் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து புது கார் வாங்க போகிறேன். எனக்கு எங்கள் மாமா சம்மதத்தோட கார் வாங்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து சின்ன 1 கிராம் நகையோ ஒரு ட்ரெஸ்ஸோ எதோ இருந்தாலும் எங்கள் மாமா சம்மதத்தோடு வாங்கினா அது நல்லாயிருக்கும் கடைசி வரைக்கும். அவரை மீறி எந்த ஒரு இதையும் நம்ம வந்து பயன்படுத்தினாலோ வாங்கினாலோ அது உருப்படாது அது. அதனால தான் நான் எங்கள் மாமா எப்படா சம்மதம் சொல்லுவாருன்ட்டு நான் வந்து அடிக்கடி ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் எங்கள் மாமாட்ட, மாமா கார் மாமா, மாமா கார் மாமா, எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்கு மாமா, மாமா கார் மாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பேன். வாங்கிக்கலாம்ப்பா வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு சரி வா வாங்க போகலான்னு சொல்லவும் எனக்கு சந்தோஷத்தின் உச்சத்தில் நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கே தெரியல. ஸோ ரொம்ப ரொம்ப thank you மக்களே. எல்லாமே வந்து உங்களோட அருள்னால, உங்களோட ஆசீர்வாதத்தினால, உங்களோட புண்ணியத்தினால தான் நான் வந்து கார் வாங்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஆரம்பிக்கும்போது நல்ல வெளிச்சமாக இருந்தது. இப்போ மழை வர மாதிரி இருக்குது வானமே. என்னோட சந்தோஷம் அப்படியேப்பட்ட ஒரு சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் அக்காப்பில் வந்து ஜாலியாக இருப்பேன். ஆனால் என்னத்தை போய் ஜாலியாக, இனிமேல் அது எத்தனை வருஷத்துக்கு லோன் கட்டுறதுன்னு தெரில. அதற்கான முயற்சியை முயற்சிக்கிட்டே இருப்பேன், வேலையும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், என்னுடைய உழைப்பையும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் இந்த கடன்லாம் கட்டுற வரைக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே. கார் வாங்கிட்டு உங்களுக்கு மறுபடியும் வீடியோ ஒன்று போடுறேன், சரிங்களா? Thank you.